ஆயிஷாவிலிருந்துள்ள அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். B T T R B withheld list, பர்டிகுலராக பிலிட் தமிழ் அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் படித்தவங்களுக்கான அந்த அரசாணைக்கான ஒரு note order Tamil Nadu State Council of Higher Education கிட்ட கொடுத்துருக்காங்க. இது தொடர்பாக அவர்கள் கொடுக்கும் பதிலை பொறுத்து தான் கவுன்சிலிங்க்கான ஆர்டர் வரும் அப்படின்றது டிஆர்பியோட ஹெல்ப்லைனில் இன்றைக்கி உண்மையை போட்டு உடைச்சிருக்காங்க. இது கடந்த ரெண்டு வாரமும் ஒரு ரெண்டு வாரமாக போன மாதத்துலேருந்து சொல்லுங்கள், ஒன்றாந்தேதி ஆகஸ்ட் மாதம் ஹிஸ்ட்ரி ரிவைஸ் லிஸ்ட்டுக்கு அப்புறம் மூணு வாரம் கழித்து தான் தமிழ் லிஸ்ட்டே வந்தது. இந்த லிஸ்ட்டு வந்துட்ட பிறகு இந்த அரசாணை மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டுகிட்டே வந்துட்டுருக்கு. அரசாணை நூற்றி பதினொன்று பிலிட் அண்ணாமலை யூனிவர்சிட்டி அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கான ஆடியோ பதிவு எல்லா குரூப்ஸ்லேயும் ஷேர் ஆகிருக்கும். கவுன்சிலிங் ஆர்டர் எப்போ வரும் அப்படின்னு சொல்லும் போது அதற்கான பதில் இதுதான் கொடுத்துருக்காங்க. வித்தல்டு லிஸ்ட்டில் தமிழ் டிபார்ட்மெண்ட் பர்டிகுலர் அண்ணாமலை யூனிவர்சிட்டி பண்ணவங்களுக்கான அந்த ஈக்குவலன்ஸ் சர்டிஃபிகேட் கொடுக்கறதுக்கான நோட் ஆர்டர் டிஆர்பி வழியாகவே சப்மிட் பண்ணியிருக்காங்க. இப்போது Tamil Nadu State Council of Higher Education என்ன பதில் கொடுக்குதோ அதை பொறுத்து தான் கவுன்சிலிங் ஆர்டர் அனுப்புவோன்றாங்க. கிளியர் பண்ண முடிஞ்சிச்சுன்னா அந்த கிளியர் பண்ணதுக்கு ஏற்ற மாதிரி வித்தல் டீச்சர் டீச்சர்ஸோட பேரெல்லாம் போட்டு லிஸ்ட்டு வெளியே வந்துடும். இல்லை, ஆஸ் பர் நோட்டிஃபிகேஷன் என்ன இருக்கோ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் தான் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அந்த வித்தல்ட் கேண்டிடேட்ஸை தனியாக வச்சுட்டு ரிமைனிங் டீச்சர்ஸுக்கான கவுன்சிலிங் ஆர்டர் அனுப்பிடுவோம் அப்படின்றது டிஆர்பி ஹெல்ப்லைன்லேருந்து வந்த குரல் பதிவில் தெளிவாக இருக்குது. நீங்களும் கேட்டிருப்பீங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன முடிவு வருதுன்னு. மீண்டும் இது போன்ற ஒரு தகவலோடு சந்திக்கிறேன். இது ஆயிஷாவின் யாதும் ஊரே யாவரும் கேளீர்.